அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். ஆஹ் இன்னைக்கு வந்து நம்ம ஆண்களுக்கு இன்ஃபர்டிலிட்டிக்கு என்ன காரணம், இப்போ ஜென்ரலா சொல்றதுன்னா நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறைவு, ஆஹ் விந்து அணுக்களின் எண்ணிக்கையில குறைபாடு, இது போன்ற பிரச்சனைகள் எப்படி வருது, இதனால எந்த அளவுக்கு மக்கள் பாதிக்கிறாங்க, அதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்கலாம்.
ம் ம் இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா மேல் இன்ஃபர்டிலிட்டி அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்து பொதுவாக நம்ம இப்போ இருக்கிற நம்ம சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ரொம்ப கவனம் வந்து ரொம்ப கம்மியாக தான் கொடுக்குறாங்க, இல்லை லாஸ்ட் ஸ்டேஜ் தான் கவனிக்கவே ஆரம்பிக்கிறாங்க. முதல் திங் ஏன்னா நம்ம சோஷியலில் ஒரு சில ப்ராப்ளம்ஸ் இருக்கு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கணவன் மனைவி கொஞ்ச நாளாக கல்யாணம் ஆயிட்டு குழந்தைகள் இல்லை அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே நம்ம சொசைட்டியில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து அந்த மனைவிக்கு அந்த பெண்ணுக்கு தான் செக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆண்கள் நிறைய பேர் வந்து அந்த செக்கிங்கே வரவே மாட்டாங்க. நான் நல்லா தான் இருக்கேன் நல்லா தான் இருக்கேன்னே சொல்லிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும் போது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்லேயே வந்து ரெண்டு பேருக்குமே நம்ம செக் பண்ணிட்டு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்றது நல்லது.
ஆ
ஏன்னா சம்டைம்ஸ் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் சைடுல சில குறைபாடுகள் இருக்கும், அதுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒன் இயர் டூ இயர்ஸ் அது கரெக்ட் ஆகும்.
ஆ
அப்புறமா பார்த்தாலும் கன்சீவே ஆக மாட்டாங்க. அப்புறமா செக் பண்ண பிறகுதான் தெரியும் மேல் சைட்லயும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு.
ஆணுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு.
அது திரும்ப அதுக்கு ஒரு ஒன்று ரெண்டு வருஷம் டைம் இழுக்கும்.
ஆமா ஆமா
அதனால ஆரம்பத்திலே ரெண்டு பேருக்குமே செக் பண்ணிட்டு போறது நல்லது. இதுல நீ பெருசு நான் பெருசு அப்படின்ற ஈகோ பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. மருத்துவ முறைப்படி ரெண்டு பேருக்குமே செக் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் பிளான் பண்ணிட்டு போறது நல்லது, முதல் விஷயம். அடுத்தது இப்போ ஆண்கள் சம்மந்தப்பட்டதுல பாத்தீங்கன்னா காமனா இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து அந்த விந்து அணுக்களோட எண்ணிக்கை கவுண்ட் கம்மியா இருக்கும். இது ஒரு வகையான குறைபாடு. அதுலயே வந்து மொட்டிலிட்டி, அந்த விந்து அணுக்களுடைய மூவ்மெண்ட் அது ஆமா அது கம்மியா இருக்கலாம், அது ஒரு வகையான ப்ராப்ளம்.
ஆமா நகரும் தன்மை.
அதே போல வந்து இதுலயே வந்து அதோட ஸ்ட்ரக்சர் மார்ஃபாலஜி கவுண்ட்டும் கரெக்டா இருக்கும், மூவ்மெண்ட்டும் கரெக்டா இருக்கும், பட் அதோட அந்த ஸ்ட்ரக்சர் அந்த அது வந்து கம்மியா சரியா இல்லாம இருக்கலாம்.
ம்
ஸோ அது ஒரு வகையான குறைபாடு. இது இல்லாம பாத்தீங்கன்னா சில ஆன்டிபாடிஸே வந்து அந்த விந்து அணுக்களுக்கு எதிர்ப்பா உருவாகக்கூடும், அதுவும் ஒரு காரணமா இருக்கு.
ஆமா பிரச்சனை இருக்கு.
பல வகை இதுல வந்து இந்த நாலு பிரச்சனைகள்ல சில பேருக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை மட்டும் இருக்கும், இல்லை சில பேஷண்ட் ரெண்டு மூணு பிரச்சனைகள் சேர்ந்து இருக்கும். இது இல்லாம வந்து எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன், ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன், இது மாதிரி ஒரு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு.
ஆமா
இல்லை ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி காம்பினேஷன்ல இருக்கும். இது வந்து ஆண்கள் சைடில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். இதுக்கு காரணங்களை பத்தி நம்ம அடுத்து யோசிக்கலாம்.
இதுல வந்து என்னன்னா ஜென்ரலா இப்போ பாடி ஹீட்னால சிலருக்கு ப்ராப்ளம் இருக்கும், சிலருக்கு வந்து ஜென்ரல் வீக்னஸ், இப்போ விட்டமின்ஸ் மினரல்ஸ் குறைபாடு, ப்ராப்பர் ஃபுட் இருக்காது, டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, ஜாப் ஓரியன்டு அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கலாம், ஒபிசிட்டி இருக்கலாம், டயபெட்டிக் இருக்கலாம். சிலருக்கு எதுவுமே இருக்காது, நார்மலாக கூட இருக்கும், ஆனால் கன்சீவ் ஆகாது.
ம்
அப்போ ஜென்ரல் வீக்னஸ்க்கு உண்டான ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலே நமக்கு போதும், ஒரு இம்யூன் பூஸ்டர் அது போல.
ம் ஆமாம். ம் ஆமா. இதுல இன்னைக்கு இருக்கிற லைஃப் ஸ்டைல்ல வந்து வேற சில முக்கியமான காரணங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மோக்கிங் அண்ட் ஆல்கஹால், இது ரெண்டு வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது இந்த மேல் இன்ஃபர்டிலிட்டி காரணங்களுக்காக.
அது ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லி ஆகணும். கண்டிப்பா கண்டிப்பா
இது இல்லாம பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரெஸ் பிளஸ் வந்து இந்த நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்றவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த விந்து அணுக்களை பெரிய அளவுல குறைபாடுகள் தெரியப்படுது.
பாதிப்பு ஏற்படுது,
இப்போ ஐடி ஜாபா இருக்கலாம், வேற ஏதாவது டிரைவர் வேலையா பார்க்கலாம், நைட் ஷிஃப்ட் நைட்ல முழிச்சிருந்து வேலை பார்க்குறவங்களுக்குமே வந்து இந்த விந்து அணுக்களை பெரிய அளவுல குறைபாடு ஏற்படுது.
பாதிப்பு இருக்கும்.
ஸோ குறிப்பிட்ட அந்த கல்யாணம் ஆயிட்டு அந்த ஃபர்ஸ்ட் அந்த யங் ஏஜ்ல இருக்கும்போது ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் ப்ளஸ் இந்த பேட் ஹேபிட்ஸ் இல்லாம இருந்தாலே இதுவே வந்து ஒரு பெரிய காரணமா இருக்கு இன்னும் இருக்க இருக்கிற சொசைட்டில.
ஆமா கண்டிப்பா. ஏன்னா அதை கண்டிப்பா நம்ம நினைவு கூறணும்.
என்ன பண்ண ம் ஆ
இப்ப இந்த மாதிரி ப்ராப்ளத்துக்கு நம்ம இந்த உதாரணத்துக்கு ஏதோ இந்த மாதிரி மெடிசன்ஸ் டேப்லெட்டு, இது வந்து ஒரு ஹெல்த் ட்ரிங்க் மாதிரி அவங்களுக்கு யூஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு இன்னும் நிறைய மெடிசன்ஸ் டயட் எல்லாம் இருக்கு. இது எப்படி அப்படின்னு சொன்னா பேஷண்ட் வரும்போது அவங்கள செக் பண்ணி பார்த்து அவங்க ரிப்போர்ட் எடுத்து வேற என்ன குறைபாடுகள் இருக்கு, இப்ப வெறும் கவுண்ட்ஸ் தான் ப்ராப்ளமா, அதாவது விந்து அணுக்கள்ல தான் குறைபாடா, இல்ல வேற டயபெட்டிக் ஹைப்பர் டென்ஷன், ஸ்ட்ரெஸ் level கூட, இல்லைன்னா டிப்ரெஷன், இது போன்ற என்னென்ன குறைபாடுகள் இருக்கோ அதை பொறுத்து நம்ம பார்த்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து சக்சஸ்ஃபுல் ரிசல்ட் கொண்டு வந்திருக்கோம்.
ம் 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 ஆம் ஆம் ஆம்.
அதனால ஆண்கள் சார்ந்த பிரச்சனைகள் இல்லை இன்ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம் ஏதாவது இருந்தால் நீங்க எங்களோட தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு டைரக்டா அப்பாயின்மெண்ட் எடுத்தும் வரலாம், ஆன்லைன் வீடியோ கன்சல்டேஷனும் பண்ணலாம். என்ன நேயர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.